வணக்கம். நான் உங்கள் கவிஞர் பா.விஜய் பேசுறேன். தமிழ் பேச பேச இனிக்கும் மொழி. தமிழ் உலக மொழிகளுக்கெல்லாம் தலைமை மொழி. பாரதி முதல் இன்று புதுக்கவிதையால் உலகமெங்கும் இருக்கிற தமிழர்களை உணர்வுபூர்வமாய் இயக்கிக் கொண்டிருக்கிற அத்தனை கவிஞர்கள் வரைக்கும் தமிழை தங்களுடைய உயிருக்கு நிகராய் உணர்வுக்கு மொழியாய் எழுதியும் பேசியும் வருகிற ஒரு ஆழமான, தொன்மையான, மென்மையான, வீரமான மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ். இந்த தமிழுக்கு பெருமை சேர்க்கிற தமிழர்கள் உலகமெங்கிலும் இன்றும் இலக்கியமாய் இணையதளமாய் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில மார்கழி திருவிழாவில் தகடூர் மார்கழி திருவிழா என்கிற ஒரு இலக்கிய பெருவிழாவை இணைய அன்பர்கள் இணைந்து பிரம்மாண்டமாக வருடா வருடம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வருஷம் இரண்டாவது வருஷம். என்னுடைய அன்பு உறவினரும் என்னுடைய அருமை ரசிகருமான தம்பி குமாரின் மூலமாக இந்த அழைப்புதல் கிடைக்கப்பெற்றேன். இந்த விழாவை நடத்துற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னுடைய கவிதைகள் எழுதுவது மாதிரி மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்து கொண்டிருப்பவன் மட்டும்தான் மனிதன். அந்த முயற்சியின் பெயரில் இந்த தகடூர் விழா இரண்டாவது ஆண்டு ஒரு பெரிய முயற்சி எடுத்து அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைந்திருக்கிறார்கள். இதுபோலவே தொடர்ந்து இந்த தமிழ் முயற்சி மிகப்பெரிய அளவில் தமிழகம் எங்கும் நிகழ வேண்டும். தமிழ் உலகமெங்கும் பரவ வேண்டும். இந்த தகடூர் இலக்கிய விழா பிரம்மாண்ட விழாவாக ஒரு மாநாடாக மலர வேண்டும் என்பது ஒரு கவிஞனாக என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இதை காலம் நிறைவேற்றும். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் முத்தாண்டாய் அமைய என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.